வணக்கம் மக்களே. ஸோ இப்போ நம்மளுடைய சில சகோதரிகள் வந்து ஒரு வீடியோ கிளிப் வந்து அனுப்பி வச்சாங்க. அதில் வந்து உண்மை எல்லாத்தையும் இந்த விக்ரம் உளறி கொண்டிருந்தாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அர்ச்சனாக்கு எதிராக, பிரதீப்புக்கு எதிராக எப்படி வந்து அந்த கிளாஸஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற டோக்கும் இதில் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். இது எல்லாத்துக்கும் முதல் ஹொட்ஸ்டாரில் அர்ச்சனா அவர்களுக்கு உங்களுடைய உங்களோட வீட்டில் எத்தனை ஃபோன் இருக்குதோ அதில் இருந்தெல்லாம் ஹொட்ஸ்டாரில் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை வந்து போடுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், வேலை செய்கிற இடத்துல இருப்பவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை போட சொல்லுங்க. முடிஞ்சால் அவங்களுடைய டிவைசஸை வாங்கி நீங்களே வந்து ஓட்டை போட்டுருங்க, சரிங்களா? அதோட மிஸ் கால் ஓட் ஒருத்தங்க வந்து பத்து மிஸ் கால் வந்து கொடுக்கலாம். அதையும் உங்களோட வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ, எத்தனை ஃபோன் இருக்குதோ அதில் இருந்து யூஸ் பண்ணுங்க. ஃபோனு, டேப்லெட்டு எது எதுல இருந்து கால் பண்ண முடியுமோ அதுல இருந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை வந்து போடுங்க. She is the only person deserving deserve the title, சரிங்களா? அண்ட் இன்னொன்று நல்லா எழுதி வச்சுக்கொள்ளுங்க, மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் எடுபடாது. இந்த season seven title winner Archana அப்படி என்பதுதான் உறுதியான உண்மை. இதுல எந்த மாற்றமும் நடக்காது, நடக்கவும் முடியாது. Mark my words. Okay, so இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போற விடயம் நம்ம ஆல்ரெடியே சொன்னதுதான். ஜோவிகாவோட அம்மா அவங்க வந்து பிரதீப்புக்கு அகேன்ஸ்டாகவும் அர்ச்சனா அவர்களுக்கு அகேன்ஸ்டாகவும் இருக்காங்க. அது அர்ச்சனா அவர்களுக்கு அகேன்ஸ்டா அவங்க ஏன் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய பொண்ணுக்கு ஒன்று கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும், யோவிகா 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 அப்படின்னு உலகமே கொண்டாடும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா மக்கள் வந்து கழுவி ஊத்துறாங்க யோவிகா அப்படின்னு. நம்ம என்னத்தை பண்றோமோ அதுக்கான பலன் தான் கிடைக்கும். தூங்குறது, திங்கிறது, புல்லிங் பண்றது, கீழே விழுகிறது, அவ்வளோதான். அப்புறம் எப்படிதாப்பா மக்கள் சப்போர்ட் கிடைக்கும்? ஸோ அர்ச்சனா அவர்கள் உண்மையா இருந்தாங்க, நேர்மையா இருந்தாங்க. மக்களின் குரலாய் அங்க ஒலித்த குரல் அர்ச்சனாவின் குரல். அதனாலேயே நேர்மைக்கு பரிசு வந்து மக்கள் கொடுக்கின்றார்கள், உச்சத்துல வச்சிருக்கார்கள். அப்ப இதெல்லாம் பார்த்து வைரலா எரியத்தானே செய்யும். ஆ இதெல்லாம் பார்த்து வைரலா எரியத்தானே செய்யும். பிரதீப் அவர்கள் ஒரு ஏழை வர்க்கத்தை சேர்ந்தவர், அர்ச்சனா அவர்கள் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க. அப்ப இந்த பணக்கார வர்க்கம், திமிர் பிடித்த வர்க்கம், இவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கிடைக்காதது இவங்களுக்கு கிடைக்குதா அப்படின்ற இது ஒண்ணு முக்கியமா இங்க எவிக்டானவர்களுக்கு. அப்ப அவங்கெல்லாம் வெளியில போய் ஒன்னா சேர்ற இடமே இந்த ஜோவிகாவோட வீடு, சரிங்களா? அங்க அவங்களோட அம்மாவோட ட்ரைனிங்கு. இன்னைக்கு மூணு பேர் பேசிக்கொண்டு, மூணு பேர், மாயா, அந்த அக்ஷயா, அப்புறம் விக்ரம். ஆனா அவனு மேட்டருக்குள்ள போகும் முதல் விக்ரமுக்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, அண்ணா நீ வந்து சொ- சுய புத்தி இல்லை, சரி விடு. இந்த ரிவ்யூவர்ஸ் ஏய் எனக்கு தெரிஞ்சு நைன்டி பர்சன்ட் ரிவ்யூவர்ஸ் வந்து நிறைய அட்வைஸ் ஒரே மாதிரி தான் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம என்னத்தை பார்க்குறோமோ அதை தான் சொல்ல முடியும். எல்லாரோட தாட்ஸும் ஒரே மாதிரி இருக்கு. சரி, அதையும் கேட்காத விடு. ஒட்டுமொத்த மக்கள் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள், லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் உங்களுக்கு வந்து உங்களுடைய ரசிகர்கள் உட்பட, அப்பா சேர்க்கை சரியில்லைப்பா, இந்த கூட்டத்தோட சேர்ந்தா நீ இந்த சோலை வித்தான மாதிரி வாழ்க்கையிலேயே காணாம போயிடுவ, விலகிரு, தனித்திரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர்கள் நானே நிறைய கண்ணால பார்த்துருக்கேன். உங்களுடைய ரசிகர்கள் பல பேரை வந்து போட்டாங்க. நீங்க மக்களையும் மதிக்கல, உங்களுடைய ரசிகர்களையும் மதிக்கல, சரி விடு. உங்களுடைய அப்பா வந்து, உங்களை பெத்த அப்பா வந்து உங்களுக்கு முன்னுக்கு ஈவன் அந்த லைவ்லயே மாயா நீ நீ வந்து கமல்ஹாசன் கிட்ட நடிக்கலாம், ஆனா என்கிட்ட நடிக்க முடியாது, நான் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த வீட்டுக்குள்ள லைவ்ல சொன்ன மனுஷன் அப்ப நீங்க வெளியில போய்க்க உங்களுக்கு எவ்வளவு தூரம் படிப்பிச்சிருப்பாரு, எவ்வளவு தூரம் சொல்லியிருப்பாரு. உங்களுடைய பிறந்த கூட பிறந்த தங்கச்சி அந்த பிள்ளை எவ்வளவு தூரம் வந்து அட்வைஸ் பண்ணிச்சு. அப்ப நீங்க வீட்டுக்குள்ள போயிருந்து இப்ப லைவ்லயே ஒரு ஒரு நாலு மணித்தியாலத்துக்குள்ள அவ்வளோ தூரம் உங்களுக்கு உங்களுடைய குடும்பம், அப்பா, தங்கச்சி, அம்மா, இவ்வளவு பேர் இந்த மாயாவோட சேராதடா, அடே மாயாவோட சேராதடா அப்படின்னு உங்களுக்கு சொல்லி சொல்லி பார்த்தார்கள் அந்த நாலு மணித்தியாலம். அப்ப நீங்க வீட்டுக்குள்ள இருந்த டைம்ல கிட்டத்தட்ட ஒரு மூணு வீக் இருப்பீங்களா? உங்களோட வீட்டை இருபத்தி இருபத்தொரு நாட்களுக்கு மேல இருப்பீங்க. அப்ப அதுல எவ்வளவு தூரம் உங்களுக்கு அட்வைஸ் சொல்லியிருப்பாங்க உங்களை பெத்தவர், உங்களோட அப்பா, அம்மா, உங்களோட தங்கச்சி, கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள். நான் கூட கேள்விப்பட்டேன், எனக்கு தெரியும் நிறைய பேரை. அப்ப நிறைய பேர் சொல்லியும் நீங்க கேட்கல. அப்ப வெளியில போய் எபிசோட் பார்த்தீங்களே, எபிசோட் இந்த இந்த மனுஷன் வந்து சொல்லுது இன்னைக்கு, ஆ, மாயா என்ன மன்னிச்சிரு, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல? ஆ? அது ம- அதாவது ந- அவங்களுக்கு நம்மளை புரிஞ்சிக்க முடியல. என்ன என்ன புரிஞ்சிக்க முடியல? உங்க அப்பாவுக்கும் வந்து இவங்க பண்றது உங்களால பு- புரிஞ்சு புரிஞ்சு கொள்ளாம இருக்குமா? அப்ப அப்பாவை விட உங்களுக்கு மாயா முக்கியமா? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாயில் சிறந்ததோர் கோயிலும் இல்லை. கூட பிறந்த தங்கச்சியும் வந்து நிறைய சொல்லியிருக்கு. அப்ப அவங்களெல்லாம் நீங்க வந்து மதிக்காம மாய மாய என்ன பிரவி பிரதர் சி கரப்பாம்பூச்சி அது இது. அப்புறம் வந்து நீங்க வெளியில போய்க்கிற ஏதோ ஒரு கேவலத்தை பாக்குற மாதிரி மாயா பண்ணிச்சு. அதுக்கப்புறம் மாயா கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேக்குறீங்கன்னா சத்தியமா, ஆனா கடவுளுக்கு நான் நன்றி, இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆளா நான் இல்லை, என் என் கூட பழகிறவர்கள் இல்லை, சரியா? அதை பார்க்கக்குள்ள நான் எனக்கு கடவுள் வந்து இப்படி என்ன ஒரு ஒரு நல்ல நல்ல லைஃப்ல எனக்கு தேவையானதை நானே செஞ்சுக்கிறேன், அடுத்தவன் காலை கழுவித்தான் நான் என்னோட வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு கடவுள் என்ன வைக்காத இது இப்படி எனக்கு ஒரு விக்ரம போல ஒரு வாழ்க்கை எனக்கு தரல அப்படின்னு நினைக்கிறதா எனக்கு சந்தோஷம். எனக்கும் சரி, பார்க்குற பல பேருக்கும் சரி. இப்படி ஒரு அடிமை வாழ்க்கை இல்லை. நம்ம கடவுள் வந்து நம்ம ஆசைப்பட்டதை நம்ம உழைப்பின் மூலம் எப்படியோ நமக்கு தருகின்றாரு. நம்ம நெஞ்ச நிமித்தி கண்ணை பார்த்து எவனுக்கும் அடிமை இல்லாம நம்ம வாழ்றோம் இல்ல, அது அந்த வாழ்க்கையை தந்த கடவுளுக்கு நன்றி, சரிங்களா? ஸோ இது இந்த விக்ரமை பத்தி நான் இதுக்கு மேல நான் பேச விரும்பல, அது அவங்கள பெத்தவங்களே சீன்னு இருப்பாங்க, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த இந்த மூணு பேசி கொண்டிருக்குது. அந்த அக்ஷயா அதை பத்தியும் சொல்ல வேணாம், ஓரஸ்ட் இதெல்லாம் ஷோ முடிஞ்சவன காணாம போயிடும், சரிங்களா? சரி, அப்படி இருக்கு. தன்மானம் முக்கியம்டா, தன்மானம் முக்கியம், செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த மூணுமே வந்து சாப்பிட்டு கொண்டுறாங்க. அப்போ இந்த விக்ரம் வந்து மாயா அந்த கிளாப் எல்லாம் ஃபேக்கு பை. அப்போ இந்த மாயா ஆ அப்ப நான் வின் பண்ணிடுவேனா, உனக்கு வந்த கிளாப் தான் ஃபேக்கு, அப்ப நான் வின் பண்ணிடுவேன். அப்ப விக்ரமே இல்ல இல்ல ரெண்டாவதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்ப மாயா உனக்கு கப் கேக்குதா மாயா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷயா, அது வந்து அர்ச்சனாவை பத்தி சொல்லுது, எனக்கு அர்ச்சனாவை பிடிக்கவே இல்லை, எனக்கு புத்தி இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இல்லை. அந்த பு சொல் ஒரு புத்தி இருந்திருந்தா இப்ப வந்து இந்த தப்பை வந்து பண்ணியிருக்க மாட்டேன் அக்ஷயா. வீட்டில் இருக்கிறவங்களும் உனக்கு சொல்லலை. ஆனா இந்த வயல்காலில் வந்துருக்குது இல்லை இப்ப வரைக்கும் இந்த அக்ஷயா, அனன்யா, அப்புறம் இந்த விக்ரம், இந்த விஜய் வர்மா, இனி வரப்போறதுகள். ஸோ இவங்க எல்லாத்தையும் விட ஆயுசு ஃபேமிலிக்கு நான் சல்யூட் பண்றேன். ஏன்னா ஒரு குடும்பம் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம இருப்போம். நம்ம வளர்ப்பு முக்கியம். ஆயுசு அவர்களுடைய அப்பாக்கு முக்கியமா சல்யூட் சார், சரிங்களா? சல்யூட். இதை பற்றி நான் தனி வீடியோ நான் கண்டிப்பா போடுவேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்றான் இந்த விக்ரம், மாயா நீ போன வீக் எவிட்டா இருந்தா மாயா ஸ்குவாட் வந்திருக்க மாட்டோம் அப்படின்னு. ஏன்னா நீங்க வரக்கூடாதுன்னு தான் மக்கள் உங்களை வெளியில அனுப்புனாங்க. அதோட இவன் வேற செருப்படிக்கு மாதிரி கொடுக்குறான், சொல்றான் நீ வந்து கடைசியில தான் இருந்த, உன்னைத்தான் எவிக்ட் ஆக்கணும், ஆனா டீம் தான் எவிக்ட் ஆக்கலன்றதான் அவனோட பொருள். அதான் அவன் டைரக்டா சொல்லல. அதுக்கு அது இந்த மாயாக்கு புரியுது இல்லை. கடைசியில இருக்கிறது டைட்டிலுக்கு ஆசைப்படுது, மக்கள் சப்போர்ட்டும் இல்லை, யாரோட சப்போர்ட்டும் இல்லை, ஒன்லி மாயா ஹாசனோட சப்போர்ட்.
ஆ அப்புறம் வந்து இந்த விக்ரம் ஒன்று சொல்றான் அக்ஷயா கிட்ட, இந்த அக்ஷயாக்கு எவ்வளவு கிளாஸ்ல உட்கார்ந்து இருந்தாலும் புரியாது, எவ்வளவு டியூஷன் எடுத்தாலும் புரியாதுன்னு. அது எங்களுக்கு தெரியும்டா, நீங்க எங்க எங்க டியூஷன் எடுத்து போட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு இவனே உன்கிட்ட வாயால சொல்றான். அர்ச்சனா அவர்களை அட்டாக் பண்றதுக்கு ட்ரைனிங் ஜோவிகாட அம்மா, பிரதீபை பத்தி தப்பான ஒரு நெகட்டிவிட்டியை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரைனிங், அதுவும் ஜோவிகாட அம்மா. அதோட வெளியில வந்து ஒரு கூட்டம், சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கு எதிராக செயற்படுறதுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்தவங்க உள்ள இந்த வீட்டுக்குள்ள அனுப்பப்பட்டவர்கள் நபர் நபர்களும் சரி, வெளியிலையுமே சரி, இந்த மாயாவோட, பூர்ணிமாவோட, நிக்ஷனோட, ஜோவிகாவோட ஒட்டுமொத்த கூட்டம் இப்ப அர்ச்சனாக்கு எகேன்ஸ்டா தான் சோசியல் மீடியால கதறி கொண்டிருக்கு. ஆனா அவனுங்க ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அர்ச்சனா அவர்களை சப்போர்ட் பண்றவர்கள் லட்சம் பேர் இருக்காங்க. லட்சத்துக்கு முன்னுக்கு ஆயிரம் ஜுஜுப்பி, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியுமே பெருசு இல்லை. ஸோ நம்ம ஆயுதம் ஓட் போடுறது, சரிங்களா? நம்மளுடைய ஓட்டை மீறி எதுவுமே நடக்காது, எழுதி வச்சு கொள்ளுங்க. ஸோ தொடர்ந்து அர்ச்சனா அவர்களுக்கு ஓட்டை போடுங்க, அர்ச்சனா அவர்களுக்கான குரலை கொடுங்க. கண்டிப்பா அர்ச்சனா அவர்கள் தான் இந்த ஜனவரி பதினாலு விடியக்குள்ள, இந்த பொங்கல் திருநாள் ஆரம்பிக்கக்குள்ள பொங்குகின்ற பொங்கலோடு அர்ச்சனாவின் வெற்றியும் வந்து உதிக்கும். Mark my words. நன்றி.